அருள்மிகு நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே வடநாகேஸ்வரம் என்னும் இடத்தில் அருள்மிகு நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு சேக்கிழார் பிரதிஷ்டை செய்த நாகேஸ்வர லிங்கம் பின்னப்பட்டது. எனவே பக்தர்கள் அந்த லிங்கத்தை இங்குள்ள சூரிய தீர்த்தத்தில் போட்டுவிட்டு புதிதாக ஒரு லிங்கத்தை மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை செய்தனர். அன்றிரவில் பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய சிவன் மூலஸ்தானத்தில் பழைய லிங்கத்தையே பிரதிஷ்டை செய்யும்படி கூறினார். அதன் பின்பு தீர்த்தத்தில் போடப்பட்ட லிங்கத்தை எடுத்து மீண்டும் மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை செய்தனர். புதிதாக பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை சன்னதிக்கு பின்புறம் வைத்துள்ளனர். இந்த சிவன் அருணாச்சலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்கள் இவரையும் மூலவராகவே பாவித்து வழிபடுகின்றனர். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சேக்கிழார் கட்டிய கோவில் இதுவாகும். இங்குள்ள விநாயகர் அனுஞ்ஞை விநாயகர். இங்குள்ள கோபுரம் 5 நிலைகளை கொண்டது. பிரகாரத்தில் பரவை நாச்சியாருடன் சுந்தர், நாகத்தின் வடிவில் சத்யநாராயணர், நாகேந்திரர் மற்றும் நாகநாதேஸ்வரர் இருக்கின்றனர். இந்த 3 நாகங்களுக்கு மத்தியிலும் லிங்க வடிவம் இருக்கிறது. காசி விஸ்வநாதர், லக்ஷ்மி, சரஸ்வதி, வள்ளி, தெய்வானையுடன் சுப்பிரமணியர், கற்பக விநாயகர், சனீஸ்வரர் ஆகியோரும் உள்ளனர். நாகேஸ்வரர் இத்தலத்தில் ராகுவின் அம்சமாக காட்சி தருகிறார். தினமும் இவருக்கு காலை 6:30 மணி மற்றும் 10 மணி மற்றும் மாலை 5 மணிக்கு பாலபிஷேகம் செய்கின்றனர். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அபிஷேகத்தில் கலந்து ராகு காலத்தில் சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்து உளுந்து தானியம் மற்றும் உளுந்து சாதம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். அம்பாள் காமாட்சி தெற்கு நோக்கி எதிரில் சிம்ம வாகனத்துடன் தனி சன்னதியில் காட்சி தருகிறாள். தை வெள்ளிக்கிழமைகளில் இவளுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்கின்றனர். சித்ரா பௌர்ணமியை ஒட்டி இக்கோவிலில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கிறது. இவ்விழாவின் 8ஆம் நாளில் சிவன் அடியாருக்கு காட்சி தரும் வைபவம் நடக்கும்.
அப்போது சுவாமிக்கு முன்புறம் அவரை பார்த்தபடி ஒரு சப்பரத்தில் நால்வர் மற்றும் சேக்கிழார் உலா செல்வர். சித்ரா பௌர்ணமி அன்று சிவன் அம்பாள் திருமணம் நடக்கிறது. விழாவில் ஒரு நாள் சுவாமி நாக வாகனத்தில் உலா செல்வார். கோவில் பிரகாரத்தில் சேக்கிழாருக்கு தனி சன்னதி இருக்கிறது. சிவனை தரிசித்தபடி மேற்கு நோக்கி நின்றிருக்கும் இவர் வலது கையில் சின்முத்திரை காட்டி இடக்கையில் ஏடு வைத்திருக்கிறார். அனைத்து பூசம் நட்சத்திரத்தன்றும் இவருக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்படுகிறது. வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்தை ஒட்டி 10 நாட்கள் குரு பூஜை விழா கொண்டாடுகின்றனர். குரு பூஜை தினத்தன்று காலையில் சேக்கிழார் உற்சவமூர்த்தி இங்கிருந்து தேரடிக்கு செல்வர். அப்போது பொதுமக்கள் சிவன் சார்பில் சேக்கிழாரை கோவிலுக்குள் அழைத்து வருவர். அதன் பின்பு சேக்கிழார் மூலஸ்தானத்திற்குள் சென்று நாகேஸ்வரரை தரிசிக்கும் வைபவம் நடக்கும். அன்றிரவில் சேக்கிழார் சப்பரத்தில் எழுந்தருளி உலா சென்று மறுநாள் காலையில் கோவிலுக்கு திரும்புவார். அன்று இரவு முழுவதும் கோவில் திறந்தே இருக்கும். இக்கோவிலில் இருந்து சற்று தூரத்தில் சேக்கிழார் பிறந்த தலத்தில் அவருக்கு தனி கோவில் உள்ளது. அங்கும் சேக்கிழார் குரு பூஜை விழா 11 நாட்கள் நடக்கும். அவ்விழாவின் 4ஆம் நாளில் சேக்கிழார் இத்தலத்திற்கு எழுந்தருளி சிவனை தரிசிப்பார். சோழ மன்னன் அனபாயன் இப்பகுதியை ஆண்டபோது அவனது அரசவையில் இவ்வூரில் வசித்த சிவபக்தர் ஒருவர் அமைச்சராக பணியாற்றினார். அவரது மகன் அருண்மொழி ராமதேவர் குலத்தின் பெயரால் சேக்கிழார் என்றழைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே புலமையுடன் இருந்த சேக்கிழாரை மன்னன் தனது அமைச்சராக்கிக் கொண்டான். அவரது சிறப்பான பணிகளைக் கண்டு மகிழ்ந்தவன் உத்தம சோழ பல்லவர் என்றும் சிறப்பு பெயரிட்டு அழைத்தான். சிவபக்தரான சேக்கிழார் சிவனருள் பெற்று 63 நாயன்மார்களில் வரலாறை பெரிய புராணம் என்னும் தொகுப்பாக வெளியிட்டார். ஒரு சமயம் சேக்கிழார் கும்பகோணம் அருகில் உள்ள ராகு தலமான திருநாகேஸ்வரம் நாகேஸ்வரர் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசித்தார். அத்தலத்து சிவன் மீது அதீத பக்தி கொண்ட அவர் தினமும் நாகேஸ்வரரின் தரிசனம் கிடைக்க வேண்டும் என விரும்பினார். அதே சமயம் அடிக்கடி திருநாகேஸ்வரம் செல்ல முடியாதென்பதால் நாகேஸ்வரருக்கு தனது ஊரில் கோவில் கட்ட வேண்டும் என விரும்பினார். நாகேஸ்வரரின் அமைப்பில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து இங்கு ஒரு கோவில் எழுப்பினார். சிவனுக்கு நாகேஸ்வரர் என்று பெயர் சூட்டி தினமும் வழிபட்டார். தலமும் வடநாகேஸ்வரம் என்று அழைக்கப்பெற்றது.
இந்த சிவன் அருணாச்சலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்கள் இவரையும் மூலவராகவே பாவித்து வழிபடுகின்றனர். சித்திரையில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், வைகாசியில் சேக்கிழார் குரு பூஜை, புரட்டாசியில் நிறைமணி காட்சி, தை மாதம் பூசம் நட்சத்திரத்தில் தெப்ப திருவிழா, ஆடிப்பூரம், மாசி மகம் திருவிழாவாக நடைபெறுகிறது. நாகதோஷ நிவர்த்தி, ராகு பெயர்ச்சியால் தோஷம் உள்ளவர்கள் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். சுவாமியை வேண்டி பிரார்த்தனை.